الحمد والثناء لله والنعمة والعزة لله والجبروت والملكوت لله والملك والشكر لله. سبحان الله عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكمه تنزيله وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. صدق الله مولانا العظيم العظيم. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم فيما يروي عن ربي: أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بصر. صدق رسول الله صلى الله عليه وسلم. روى البخاري ومسلم. ஏழு வானங்கள் ஏழு பூமிகளை படைத்து பரிபாலித்து போஷித்து நீதமான முறையில ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தனித்தவன், அவன் இணை துணையற்றவன், அவன் ஏகன், அவன் சகல காரியங்களை செய்யும் சக்தி உள்ளவன். அந்த அல்லாஹ் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யார் மூலமாகவும் பெறப்பட்டவனும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் இரட்சமும் எமக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்த உத்தம தூதர், நற்குணங்களால் நகை போடப்பட்ட நாதர், மக்கத்து வேந்தர், மதீனத்து மாமந்தர், ஏழைகளின் அரசன் கண்மணி ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அணுவும் தவறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியூங்கள், தபா தாபியங்கள், இன்னும் கியாமத்து நாள் வரைக்கும் அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில் பின்பற்றி வாழ்கிறார்களோ அத்துணை நல்லடியார்கள் மீதிலும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜும்மாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, படைத்தவன் ஒருவன், அவன் அல்லாஹ். எங்களுடைய ஒவ்வொரு ஈடுபாடுகளிலும், ஒவ்வொரு வேலைகளிலும், ஒவ்வொரு பிசினஸிலும், ஒவ்வொரு தொழிலிலும் அது நாம் தனிமையாக இருக்கலாம், கூட்டாக இருக்கலாம், இருட்டில் இருக்கலாம், வெளிச்சத்தில் இருக்கலாம், பஜாரில் இருக்கலாம், வெளிநாடுகளில் இருக்கலாம், படைத்தவன் அவன் அனைத்தினமும் எம்மை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்று தக்வாவோடு வாழும்படி முதலில் உபன்யாசம் செய்யக்கூடிய எனக்கும் பின்னால கேட்கக்கூடிய உங்களுக்கும் தக்வாவை கொண்டு முதலில் வசீஹத் நசீஹத் நல்லுபதேசம் செய்து கொள்ள அன்புக்குரியவர்களே, இத்தகுல்லா ஹைசுமா குன்த், எங்க இருந்த போதிலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துக்கு அனுப்பப்பட்ட நோக்கம், மனிதர்களை உலகத்துக்கு அனுப்பின நோக்கம் உலகத்தை சம்பாதிப்பதற்கு அல்ல, உலகத்தில் மாளிகையை கட்டுவதற்கு அல்ல, உலகத்தில் பிசினஸ் மேனாக ஆகுவதற்கு அல்ல, உலகத்தில் பட்டதாரியாக ஆகுவதற்கு அல்ல, உலகத்தில் விஞ்ஞானியாக ஆகுவதற்கு அல்ல, உலகத்தில் மாஸ்டராக ஆகுவதற்கு அல்ல. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்துக்கு அனுப்பப்பட்டது இரண்டே இரண்டு நோக்கம்தான். உலகத்துக்கு அனுப்பப்பட்டது இரண்டே இரண்டு நோக்கம்தான். முதலாவது அல்லாஹுடைய திருப்திய, சந்தோஷத்தை, பொருத்தத்தை அடைவது. இரண்டாவது அல்லாஹுடைய அல்லாஹ் நல்லடியார்களுக்கு தயாரித்து வைத்த சொர்க்கத்தை அடைவது. இது இரண்டும் தான் மூமினுடைய சிந்தனையாக, நோக்கமாக, கனவாக இருக்க வேண்டும்.
ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ ஒன்று கேட்டாங்க. என்ன துஆ தெரியுமா? வளமையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவை கேட்பாங்க. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ரிலாக் வல் ஜன்னah வ நஊது பிக மின் சக்திக வன்னார். யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை கேட்கிறேன் யா அல்லாஹ், உனது சொர்க்கத்தை கேட்கிறேன் யா அல்லாஹ், உனது கோபத்தை விட்டும் உன்னுடைய நரகத்தை விட்டும் நீ என்ன பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ் என்பதாக ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்பானவர்களே, நாங்களும் இந்த துஆவை அதிகமாக செய்ய வேண்டும். உலகத்தில் என்ன நோக்கத்தோட வாழ்ந்தாலும் ஆனா இந்த ரெண்டு நோக்கத்தை வைத்துதான் எங்களுடைய செயற்பாடுகள் அமைய வேண்டும். இந்த இரண்டு நோக்கத்தை வைத்துதான் அது தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், சமூகத்துடைய வாழ்க்கையாக இருக்கலாம், ஊரனுடைய வாழ்க்கையாக இருக்கலாம். எந்த வாழ்க்கை இருந்தாலும் இந்த இரண்டு நோக்கத்தை வைத்துதான் அவனுடைய ஒவ்வொரு நாட்களுடைய செயற்பாடுகள் அமைய வேண்டும். அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றவர்களாக உலகத்தில் வாழ்ந்து மரணிக்க கூடாது. அன்பானவர்களே, உலகத்தில் அல்லாஹுடைய கோபத்தை சம்பாதித்துட்டு சக்கராத் அடைஞ்சோம்டா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சக்கராத் கடினமாக இருக்கும், சக்கராத் கடினமாக இருக்கும். இரண்டு மலக்குகள் வருவார்கள் சக்கராத்துல கடைசி நேரம். பாவியான மனிதனுக்கு உலகத்துல கெட்டவனாக வாழ்ந்து சக்கராத் அடைஞ்சிட்டாரு, தொழுகை இல்ல, நோன்பு இல்ல, தக்வா இல்ல, சாலிஹான் அமல் இல்ல, சக்கராத் அடைஞ்சிட்டாரண்டா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அன்பானவர்களே, ஒரு மலக்கு வந்து கன்னத்தில் அடிப்பாரு, இன்னொரு மலக்கு வந்து பித்தட்டையில் அடிப்பாரு. அப்பொழுதுதான் எங்களுடைய உயிர் வேகமாக வெளியே வர துடிக்கும். கடும் கஷ்டமான நிலைமையில எங்களுடைய சக்கராத் பிரிய ஆரம்பிக்கும். அதே ஒரு மனிதன் நல்ல மனிதனாக வாழ்ந்து விட்டு மரணித்துட்டாரு, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜி, சாலிஹான அடியான் சக்கராத் அடைஞ்சிட்டாரண்டா மலக்குமாருடைய சலாம் கிடைக்கும். சுபஹானல்லாஹ். அல்லதீன ததவஃபாஹுமுல் மலாயிகா தய்யிபீன் சலாமுன் அலைக்கும். உயிரை கைப்பற்ற வரக்கூடிய மலக்கு வந்து என்ன சொல்லுவார் தெரியுமா? உனக்கு அல்லாஹ் சலாம் சொன்னான்.
உங்களுக்கு அல்லாஹ் சலாம் சொன்னான். இரண்டாவது சொல்லுவாரு, என்னுடைய சலாம் உனக்கு உண்டாகட்டும், என்னுடைய சலாம் உனக்கு உண்டாகட்டும். அதே மனிதர் நல்ல மனிதர் கபரை அடைஞ்சிட்டாரு. கேள்வி கேட்டு வார இரு சங்கையான மலக்கள் இருக்கிறார்கள். வந்து என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? என்னுடைய சலாம் கபரு கிடைக்கிறது. மூணாவது சலாம், கபூரிலிருந்து எழும்பி மஹ்ஷர் மைதானத்துக்கு போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும், வாங்க மஹ்ஷர் மைதானத்திற்கு போகுவோம். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு புகாரியுடைய கிதாபுல இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. மூணு விடத்து அல்லாஹ்வோட சலாம் யாருக்கு? சீதேவி பாவத்தை விட்டு வாழ்றாரு, தஹஜ்ஜத்ல எல்லாரும் தூங்கக்கூடிய சந்தர்ப்பத்துல பள்ளிக்கு வந்து தொழுகிறாரு, பாவத்திலிருந்து தூரமாயிட்டாரு, வட்டியிலிருந்து தூரமாயிட்டாரு, ஹராத்திலிருந்து தூரமாயிட்டாரு, பாவத்திலிருந்து தூரமாயிட்டாரு. இப்படியான மனிதனுக்கு இந்த இந்த சிறப்புகள். அதனால அல்லாஹ் குறுகிய ஒரு வாழ்க்கையை தந்திருக்கிறான். அது ஒரு மாதமாக இருக்கலாம், இரண்டு மாதம், மூணு மாதம், ஒரு வருடம், இரண்டு வருடம், பத்து வருடம், ஐந்து வருடமாக இருக்கலாம். எத்தனை வருடமாக இருந்தாலும் அந்த வருடத்துக்குள்ள சொருக்கத்துக்குரிய அமலாக அமல் செய்ய வேண்டும். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்துக்கு லேசாக நுழையணுமா? சில அமல்களை சொல்லி தாரண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லேசான அமல் கண்ணியமானவர்களே, லேசான அமல் வாழ்க்கையிலே செய்வோமாக இருந்தா இலேசான முறையில சொர்க்கத்துக்கு நுழைந்து விடலாம். முதலாவது என்ன அமல் தெரியுமா? எங்களுடைய வாழ்க்கையில பொறுமை இருக்க வேண்டும். முதல் விடயம் அதுதான். பிரச்சனை படுறவன் பிரச்சனை படட்டும், அநியாயம் செய்யப்பட அநியாயம் செய்யப்படட்டும். இரண்டு இடத்துல இரண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. பொறுமை இல்லாம அந்த பிரச்சனை கொலையாக மாறிவிட்டது. அந்த பிரச்சனை கொலையாக மாறிவிட்டது. முதலாவது அம்சம் என்ன தெரியுமா? பொறுமை. இந்த பொறுமையில மூணு வகையான பொறுமை இருக்கு. உலமாக்கள் கிதாபுல தெளிவுபடுத்துறாங்க. பொறுமையில மூணு வகையான பொறுமை இருக்கிறது. சஃபுகளை கொஞ்சம் முன்னுக்காகி கொள்ளுங்க, பின்னுக்கு வாராக்கள் பின்னாலே வந்து கொள்வாங்க, கொஞ்சம் முன்னுக்கு வந்து கொள்ளுங்க. தொழுகையில நிற்கும் போது சஃபுகளை சீர் செய்து கொள்ளும், அல்லாஹ் ரஹ்ம செய்வான். பொறுமையில மூணு வகையான பொறுமை இருக்கிறது. முதலாவது வகையான பொறுமை என்ன தெரியுமா?
வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு அல்லாஹுடைய பொறுமை தேவை. பொறுமை இருந்தால் நிதானமாக தொழுவான், பொறுமை இருந்தால் நிதானமாக ஹஜ்ஜி செய்வான், பொறுமை இருந்தால் நிதானமான முறையில ஜகாத்தை கொடுப்பான். வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு அல்லாஹுடைய பொறுமை தேவை. இது முதலாவது வகையான பொறுமை. இரண்டாவது வகையான பொறுமை என்ன தெரியுமா? பாவத்தில் இருந்து ஒரு மனிதன் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு அல்லாஹுடைய பொறுமை தேவை. இது இரண்டாவது பொறுமை. மூணாவது வகையான பொறுமை என்ன தெரியுமா? சோதனை வருது, நோய் வருகிறது, கஷ்டம் வருகிறது, கவலை வருகிறது, ஏழ்மை வருகிறது, கடன் வருகிறது, சிக்கல் வருகிறது. இதை தாரவன் அல்லாஹ் என்று பொறுமை கொள்ளணும். இதை தாரவன் யாரு? அல்லாஹ். கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுக்கு குழந்தை பிறந்துட்டு சின்ன வயசு புள்ள ரெண்டு மாசம் மூணு மாசம் நான்கு மாசம் ஐந்து மாசம் அந்த புள்ள வஃபாத்தாகி விட்டது. இவர் பொறுமையோடு இருக்கிறாரே, அல்லாஹ் தந்தான் அல்லாஹ் எடுத்தான் என்று பொறுமையாக இருக்கிறாரே, இவருக்குரிய கூலி என்ன தெரியுமா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்துடைய நாளையில அல் சொர்க்கத்தில இவருக்காக வேண்டிய ஒரு மாளிகை கட்டப்படும். சுபஹானல்லாஹ். அந்த மாளிகையுடைய பேர் என்ன தெரியுமா? பைத்துல் ஹம்து, புகழுக்குரிய வீடு என்று கட்டப்படும். யாருக்கு இது? பொறுமையா இருந்தவர்களுக்கு தான் இந்த கூலி. பொறுமையாக இருந்தவர்களுக்கு இந்த கூலி. பொறுமை அவசியம் தேவை ஒரு மனிதனுக்கு. கண்ணியமானவர்களே, பொறுமை இருந்தால் தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பதினெட்டு வருடங்கள் நோயாளியாக இருந்தாங்க. பதினாலு பிள்ளைகளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். பதினாலு பிள்ளைகளையும் அல்லாஹ் மரணிக்க செய்தான். ஒரு பிள்ளை மௌத்தாக, இரண்டாவது பிள்ளை மௌத், இரண்டு பிள்ளைகள் மௌத்தாக, மூணாவது பிள்ளை மௌத், மூணு பிள்ளை மௌத்தாக, நாலாவது பிள்ளை மௌத், நாலாவது பிள்ளை மௌத்தாக, அஞ்சாவது பிள்ளை மௌத். சுபஹானல்லாஹ், பதினாலு பிள்ளைகளும் மௌத், பதினாலு பிள்ளைகளும் மௌத். ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் தந்தான், அல்லாஹ் எடுத்துட்டான். அல்லாஹ் தந்தான், அல்லாஹ் எடுத்துட்டான். பதினாலு பிள்ளைகளை மரணிக்க செய்த அல்லாஹ் பதினாலு பதினாலு இருபத்தெட்டு பிள்ளைகளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். சுபஹானல்லாஹ், இருபத்தெட்டு பிள்ளைகளை அல்லாஹ் கொடுத்திருந்தான். கண்ணியமானவர்களே, ஆடு மாடு ஒட்டகம் இருந்துச்சு, எல்லாம் செத்து போயிட்டு பொறுமையாக இருந்தாங்க.
இரண்டு வயல் இருந்துச்சு. ஒரு வயலை தங்கத்தாக மாற்றினான், இன்னொரு வயலை வெள்ளியாக மாற்றினான். அந்த வயலில் விளையக்கூடியது அனைத்தும் தங்கமாக விளைய ஆரம்பித்தது. இமாம் புகாரி ரஹிமஹுமுல்லா இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. தங்கத்துக்கு மேலால போகக்கூடிய வெட்டுக்கிளியும் தங்கமாக மாறிவிடும். சுபஹானல்லாஹ். அன்பானவர்களே, ஒரு மனிதனுக்கு பொறுமை தேவை. பொறுமை இருக்குமாக இருந்தா உங்களை சொர்க்கத்துக்கு இட்டு செல்லும். இரண்டாவது வகையான தன்மை என்ன தெரியுமா? எங்களிடத்துல நல்ல அஹ்லாக்குகள், நல்ல பண்பாடுகள், நல்ல குணங்களை வளர்த்து கொள்ளணும். எல்லோருடனும் சலாம் சொல்வது, எல்லோருடனும் இரக்க முறையில் நடந்து கொள்வது, மரியாதை செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, இரக்க தன்மை இருக்குமாக இருந்தா, நல்ல அஹ்லாக்குகள் இருக்குமாக இருந்தா, சொன்னாங்க ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கத்தில நடுவுல ஒரு மாளிகையை நான் பெற்று தருவேன் என்றார்கள் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த அமல் என்ன தெரியுமா? ரெண்டு பேருக்கு மத்தியில தர்க்கம் போய் கொண்டிருக்கிறது, சண்டை போய் கொண்டிருக்கிறது. எனக்கு தெரியும் என்னின் பக்கம் நீதம் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனா நான் அவரோட சண்டை பிடிக்காம அந்த இடத்துல இருந்து நான் விலகி செல்றேன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொர்க்கத்துல ஓரத்தில் உனக்கு ஒரு மாளிகை கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, மூணாவது என்ன அமல் தெரியுமா? வாழ்க்கையில உண்மை வர வேண்டும், பொய் பேசிவிடக் கூடாது. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு வருடங்களும் நான்கு நாட்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. ஜோகு கூட விளையாட்டாக பொய் சொன்ன வரலாறு கிடையாது. அவர்களுடைய வாய் பரிசுத்தமான வாய். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரு கேலிக்க மற்றவன் சிரிப்பதற்காக வேண்டி யாரு பொய் சொல்லுகிறாரோ அவருடைய தங்குமிடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விளையாட்டு கூட யாரு பொய் சொல்லலையோ, உண்மை பேசுகிறாரோ இவருடைய தங்குமிடத்தை சொர்க்கத்தில் அமைத்துக் கொள்ளட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால வாழ்க்கையில உண்மை வர வேண்டும் அன்பானவர்களே, வாழ்க்கையில உண்மை வர வேண்டும். அடுத்த தன்மை என்ன தெரியுமா? பெற்ற தாய் தந்தையர்களோட நல்ல முறையில நடந்து கொள்வது, அஹ்லாக்கோட நடந்து கொள்வது, அழகிய முறையில் நடந்து கொள்வது. பெற்ற தாய்க்கு ஐம்பது வயசாயிட்டு, அறுபது வயசாகிட்டு, எழுபது வயசாகிட்டு அவர்களுக்கு பணிவிடை செய்வதை நாங்கள் பாரமாக எடுக்கக்கூடாது. ஒரு பணிவிடையாக, ஒரு உயர்ந்த அமலாக அந்த ஹிதுமத்தை செய்ய வேண்டும். அன்பானவர்களே, தாயுடைய பதுவாவுக்கு ஆளாக கூடாது. தாயுடைய பதுவாவுக்கு ஆளாகினமண்டா எங்களுடைய வாழ்க்கை நாசமாக போய்விடும். அதனால தாயுடைய துவாவை பெறக்கூடிய பிள்ளைகளாக நாங்க மாற வேண்டும். எப்ப தாய்க்கு அதிகமாக ஹிதுமத்துகளை, பணிவிடைகளை அவர்களை கண்ணியப்படுத்துகிறோமோ, அவர்களுக்கு உபகாரம் செய்கிறோமோ, அவர்களுக்கு பணிவிடை செய்கிறோமோ, அல்லாஹ் எங்களை சொர்க்கத்தின் நுழைய வைப்பான். அடுத்த அமலாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சதக்காக்களை உப உபகாரங்களை அதிகமாக மக்களுக்கு கொடுப்பது. அன்பானவர்களே, தெரிந்து கொடுப்பதை விட தெரியாமல் கொடுப்பது சுபஹானல்லாஹ் அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வானம், இந்த நெருப்பு, இந்த இரும்பு, இந்த தண்ணி, இந்த காற்று, இந்த இடி, இந்த மின்னல் அனைத்தையும் விட ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய சதகா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் யதுல் உல்யா கைரும் மினல் யது சுஃப்லா. கொடுக்கும் கரத்தை விட, வாங்கும் கரத்தை விட கொடுக்கும் கை உயர்ந்தது என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலதால கொடுக்க வேண்டும், வலதால கொடுக்கிறது இடது கைக்கு தெரியாம கொடுக்க வேண்டும். உன்னுடைய கலா கதிரை மாற்றக்கூடிய சக்தி ஒன்றுக்கு இருக்குமா இருந்தா சதக்காண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சதக்காண்டாங்க, தெரிஞ்சு கொடுக்க கூடாது, தெரியாம கொடுக்கணும், தெரியாம கொடுக்கணும். பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்துல ஒரு சம்பவம் நடந்தது, பிரபல்யமான சம்பவம். இதை கிதாபுல் எழுதுறாங்க இமாம்கள். ஒரு பெரிய ஒரு கொடை வள்ளல் சதக்கா செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்துச்சு, நீயத் இருந்துச்சு அவருக்கு. கண்ணியமானவர்களே, எல்லோரும் தூங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் யாருக்கும் தெரியாம ஒரு வீட்டுக்கு முன்னால அவர் அதை வைத்து விட்டு வந்து விட்டாரு. மறுநாள் காலையில எல்லோரும் பேசிக் கொள்றாங்க, சதக்கா போய் சேர்ந்திருக்கிறது யாருக்கு தெரியுமா? களவெடுத்தவனின் கையில் தான் அந்த சதக்கா போய் சேர ஆரம்பிச்சுக்கிறது. களவெடுத்தவனின் கையில் தான் எல்லோருடைய பணத்தையும் பொருட்களையும் சாமான்களையும் திருடிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய கையில தான் இந்த சதக்கா போய் கிடைச்ச ஆரம்பிக்கிறது. இவர் யோசிக்கிறார், என்ன தெரியுமா? ஐயோ, நான் இல்லாதவனுக்கு தான் இந்த சதக்காவை கொடுக்க பார்த்தேன் தெரியாம, ஆனா இவருடைய கையில் அந்த பணம் போய் சேர்ந்து விட்டது. அன்பானவர்களே, மறுநாள் மறுநாள் இரவு யாருக்கும் தெரியாம சதக்காக்களை கொஞ்சம் பணத்தை கொண்டு போய் வச்சிட்டு வந்தாரு, ஒரு வீட்டுல வச்சிட்டு வந்தாரு. மறுநாள் காலையில எல்லோரும் கதைக்கிறாங்க, என்ன தெரியுமா, ஒரு கொலையாளியுடைய ஒரு கொலை செய்ய வரக்கூடிய கண்ணியமானவர்களை அவனிடத்துல இந்த பணம் போய் சேர்ந்து இருக்கிறது. மறுநாள் காலையில எல்லோரும் கதைக்கிறாங்க. இப்ப இந்த மனுஷன் யோசிச்சாரு, நான் ஒரு கொலை செய்யவனுடைய வீட்டுக்கு முன்னால இந்த பணத்தை வச்சு போட்டு வந்திருக்கிறேனே என்று யோசிச்சாரு. அன்பானவர்களே, மறுநாள் இரவு, மூணாவது இரவு இன்னும் ஒருத்தருடைய வீட்டுக்கு முன்னால அதை வச்சு கொண்டு வந்தாரு. அதை வச்சு கொண்டு வந்தாரு. மறுநாள் காலையில எல்லோரும் கதைக்கிறாங்க, ஒரு விபச்சாரியுடைய வீட்டில் இந்த பணம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று எல்லோரும் கதைக்க ஆரம்பித்தார்கள். கண்ணியமானவர்களே, இவர் செய்தது இஹ்லாஸோட, இவர் செய்தது அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று தக்வாவோட செய்தாரு. வேற யாருக்காகவும் செய்யல இந்த மனிதன், அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்தாரு. இந்த மூணு பேரும் இஸ்லாத்தை தழுவ ஆரம்பிச்சாங்க. இந்த மூணு பேரும் இஸ்லாத்தை தழுவ ஆரம்பிச்சாங்க. முதலாவது களவெடுத்தவன் யோசிச்சான், என்ன தெரியுமா, நானே களவெடுக்கிறேன், எந்த வீட்டுக்கு முன்னால சதக்காவா? அவன் திருந்தி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். இரண்டாவது கொலையாளி, அவனும் திருந்தி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். மூணாவது கண்ணியமானவர்களே, அந்த பெண்மணியும் இஸ்லாத்தை தழுவ ஆரம்பிச்சா. கிதாபுல எழுதுறாங்க, எல்லாம் யாருக்காக வேண்டி செய்யற, இஹ்லாஸோட செய்யற, சதக்காக்களை யாருக்கும் தெரியாம கொடுக்கிற. அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோயாளிய நோய் விசாரிக்க போவது, நோயாளிய நோய் விசாரிக்க போவது. ஒரு தடவை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு இருந்து கொண்டிருக்கிறாங்க. சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, இன்று யாரு ஜனாசாவுடைய தொழுகையில கலந்து கொண்டது? உடனே கையை உயர்த்தினார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அன யா ரசூலல்லாஹ், நான் ஜனாசாவில கலந்து கொண்டேன் யா ரசூலல்லாஹ். இரண்டாவது கேள்வி கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்று யாரு நோயாளிய நோய் விசாரித்து வந்தது? சொன்னாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அன யா ரசூலல்லாஹ், நான் சந்தித்தேன் யா ரசூலல்லாஹ். மூணாவது கேட்டாங்க கண்ணியமானவர்களே, இன்றைக்கு யாரு சதக்காக்களை கொடுத்தது என்பதாக கேட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் பள்ளிக்கு வரக்கூடிய வழியால கதவுல உட்கார்ந்து கொண்டிருந்தாரே அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, அவருக்கு நான் என்னுடைய சதகாக்களை கொடுத்து வந்தேன் யா ரசூலல்லாஹ். கண்ணியமானவர்களே, என்ன ஆச்சரியம் தெரியுமா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பண்புகள் யாரிடத்துல இருக்குமோ இந்த பண்புகளின் மூலமாக இவர் சொர்க்கத்துக்குள்ள நுழைந்து கொண்டார், நுழைந்து விட்டார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, நோயாளிய நோய் விசாரிப்பு என்பது சிறிய அமல் கிடையாது, அது பெரிய ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. சொன்னாங்க ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நோயாளிய நோய் விசாரிக்க போவாராக இருந்தா அவருடைய நடையை அல்லாஹ் மனமாக்குவானாக, அவருடைய வாழ்க்கை அல்லாஹ் மனமாக்குவானாக, இவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, இவருக்காக வேண்டி சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படும் என்றார்கள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, சின்ன அமல்கள் தான். இந்த சின்ன அமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய சொர்க்கம் கிடைக்குதண்டா சும்மா விடுவோமா? அது எப்படியான சொர்க்கம்? சுனன் இப்னு மாஜா, நசாயில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. ஒரு மனிதனுடைய சொர்க்கத்தை சுத்தி பார்ப்பதற்கு இரண்டாயிரம் நாட்கள் எடுக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாயிரம் நாட்கள் எடுக்கும். ஒரு மனிதனுடைய சொர்க்கத்துடைய அறைகள் எழுபத்தி இரண்டாயிரம் அறைகளை கொண்டது ஒரு மனிதனுடைய சொர்க்கம். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதனுடைய சொர்க்கத்துடைய கதவை திறந்தால் சித்தூன மீலா அறுபது ஆண்டுகள் நறுமணம் வீசும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறுபது ஆண்டுகள். அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ பதிவு செய்றாங்க. ஃபீமா யர்வி அன் ரப்பி அஅதத்து லிஇபாதிய ஸாலிஹீன், என்னுடைய சாலிஹான நல்லடியார்களுக்கு நான் தயாரித்து வைத்த சொர்க்கம் எப்படியான சொர்க்கம் தெரியுமா? ஃபீமா ஐனுன் ராத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஸர், எந்த கண்ணும் கண்டிடாத, எந்த உள்ளத்தாலும் சிந்தித்து பார்த்திடாத, கண்ணியமானவர்களே, கேள்விப்படாத சொர்க்கத்தை அல்லாஹ் அடியார்களுக்கு வைத்திருக்கிறான். அதை மையமாக வைத்துதான் எங்களுடைய செயற்பாடுகள் அமைய வேண்டும். ஒரே ஒரு ஹதீஸ சொல்லி முடிச்சுக் கொள்கிறேன். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நாளைக்கு பத்து தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதுறாரு, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல மாளிகை கட்டுப்படுமென்றாங்க. உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நூறு விடுத்த மோதினா மாளிகை கட்டப்படுமா யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமர் நூறு விடுத்தம் அல்ல, ஆயிரம் விடுத்தம் அல்ல, ஐயாயிரம் விடுத்தம் ஓதுகிறார், ஐயாயிரம் மாளிகை கட்டப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, சொர்க்கத்தை அடைவதுதான் நோக்கம். சொர்க்கத்தை அடைவதுதான் நோக்கம். அந்த சொர்க்கத்தை அடைவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பி வைக்கிறான். குறுகிய ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில சொர்க்கத்தை அடைந்து சீதேவிகளாக வாழ்ந்து நல்லடியார்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இரகசியத்திலும் பரகசியத்திலும் இருட்டிலும் வெளிச்சத்திலும் செய்த அனைத்து பாபத்தையும் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், கடைசி முடிவை நல்லதாக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், தக்வாவுடைய, தவக்கலுடைய, இஸ்திக்ஃபாருடைய, இஸ்திக்பாலுடைய வாழ்க்கையை தருவாக. யா அல்லாஹ், இஹ்லாசுடைய வாழ்க்கையை தருவாக. யா அல்லாஹ், எதை செய்தாலும் உனக்கு மாத்திரம் செய்யக்கூடிய சீதேவிகளாக எங்களை மாற்றி விடுவாக. யா அல்லாஹ், தொழில் வாகன விபத்துக்கள் கேவலமான கெட்ட மௌத்தை விட்டு பாதுகாத்து விடுவாயாக. நல்ல மௌத்தை தருவாயாக. கடைசி முடிவை நல்லதாக்கி விடுவாயாக. செலவழிக்க முடியாதாகத்தான பயங்கரமான நோயை விட்டு எங்களையும் எங்கள் குடும்பத்தில் அனைவரையும் பாதுகாத்து விடுவாயாக. மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.